அந்த 1 lakh donation கொடுக்குறேன்னு உள்ள வந்தீங்களே, அவங்க தானே நீங்க? நான் பார்க்கும்போது உங்க யாரையும் அங்க காணுமே. நீங்க வெளியே இருக்கீங்கன்னு செக்யூரிட்டி சொன்னாரு, நீங்க உள்ளதான் இருக்கீங்க. ஏதாவது பிரஸ்ல இருந்து வந்திருக்கீங்களா? தயவு செஞ்சு சொல்லுங்கம்மா. நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எந்த தப்புமே நடக்கல, எல்லாமே வெளிப்படையா தான் இருக்கு. நாங்க வாங்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் கணக்கு வச்சிருக்கோம். தயவு செஞ்சு ஆசிரமத்தை பத்தி மட்டும் தப்பா எழுதிடாதீங்க. அப்படி தப்பா எழுதிட்டீங்கன்னா இங்க இருக்க ஆதரவற்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். உங்களுக்கு உண்மை தெரியணும்னா நானே கூட்டிட்டு போய் எல்லா இடத்தையும் சுத்தி காட்டுறேன்.
இல்ல மேடம்.
தயவு செஞ்சு தப்பா மட்டும் எழுதிடாதீங்க.
ஐயோ, நான் பிரஸ்ல இருந்தெல்லாம் வரல மேடம்.
நீங்களே யாரு?
என் கூட வந்தவங்க தான். என் பேர் மகாலட்சுமி, என் ஹஸ்பண்ட் பேரு சூர்யா. இவங்க அவரோட அம்மா ராஜலட்சுமி. இவங்க என்னோட அம்மா கோடீஸ்வரி. இது என்னோட அக்கா ஐஸ்வர்யா. எதுக்காக நாங்க இங்க வந்தோம்னா, எங்க வீட்ல அழகின்னு ஒரு குழந்தை வந்திருக்கு மேடம்.
இப்ப அழகியோட அப்பா யாருன்னு சொல்ல போறியா இல்லையா?
நான் தான்.
தயவு செஞ்சு எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க. நான் இந்த பிரச்சனை அத்தனையும் தீர்த்து வைக்கிறேன்.
அவர் ஏதோ பொய் சொல்றாருன்னு எங்களுக்கு தோணுச்சு. அத பத்தி விசாரிக்கலான்னு தான் மேம் இங்க வந்தோம்.
உங்க பிரச்சனை என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா நீங்க தேடி வந்த அழகி இங்க இல்ல.
தயவு செஞ்சு எதையும் மறைக்காம எங்ககிட்ட உண்மையை சொல்லுங்க. நீங்க சொல்ல போற விஷயத்துலதான் என் பையனோட வாழ்க்கையே இருக்கு.
ஐயோ, தயவு செஞ்சு கும்பிடாதீங்க. எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் சொல்லிட்டேன். இங்க அழகின்னு யாருமே இல்ல. இத்தனை வருஷமா நான் இந்த ஆசிரமத்தை நேர்மையா நடத்திட்டு வரேன். யாரோட பணத்துக்கும் ஆசைப்பட்டது கூட இல்ல.
உங்களை தொந்தரவு பண்ணதுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க மேடம்.
இங்க அழகின்ற பேர்ல யாரும் இருந்ததும் இல்ல, இப்பவும் இல்ல. இங்க இருக்க ஒவ்வொருத்தரோட பேரும் எனக்கு நல்லா தெரியும். யாரோ உங்களை தப்பா கைட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நான் உங்களுக்கு 1,00,000 ரூபாய் செக்க கண்டிப்பா தரேன். நீங்க அத கண்டிப்பா ஏத்துக்கணும்.
சேச்சே, அதெல்லாம் வேண்டாங்க. நீங்க உள்ள வர்றதுக்காக அப்படி சொல்லிருக்கீங்க. எதுக்காக பணம்லாம் கொடுக்குறீங்க? உங்க பிரச்சனை தீர்றதுக்காக நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இல்ல இல்ல, கண்டிப்பா நான் செக் அனுப்புவேன். நீங்க அதை கண்டிப்பா ஏத்துக்கணும். இன்னும் 2 டேஸ்ல செக் வந்துரும். உங்களை சிரமப்படுத்தினதுக்கு சாரி. நாங்க கிளம்புறோங்க.
ம், சரிங்க.
ரொம்ப நன்றி. வாங்க.
ம், ஓகேம்மா.